மனிதன் தனது விரிப்பில் எவ்வித சிரமமும் இல்லாமல் தூங்குவதைப் போல பூமியில் நாம் எவ்வித சிரமமும் இல்லாமல் சுகம் அனுபவிக்கின்றோம். ஆகவேதான் இந்த பூமியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விரிப்பாக ஆக்கியிருக்கிறான்னு சொல்லியிருக்கிறான். அப்போ என்ன, ஒரு பாய் ஒரு விரிப்பு, படுக்கிறோம் தூங்குறோம். அந்த விரிப்பு வந்து ஏற்குமாறா நம்ம படுக்கவே ஒரு முடியாத ஒரு வசதியே இல்லாமல் எல்லாம் முள் குத்திக்கிட்டு இருந்தால் படுக்க முடியுமா? முள் குத்திக்கிட்டு ஆணி குத்திக்கிட்டு கொஞ்சம் நம்முடைய படுக்கையில் வந்து உடச்சி கண்ணாடி எல்லாம் தூக்கி விட்டுட்டு படுத்துங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அல்லது உடம்ப வந்து இப்படி அப்படி மாற்றி கீத்தி அப்படி படுக்க, தலை ஒரு பக்கம் தொங்கணும், கால் ஒரு பக்கம் தொங்கணும், இடுப்பு ஒரு பக்கம் முட்டிக்கிட்டு நிற்கணும். இப்படி இருந்தால் எப்படி நினச்சி பாருங்க. உடம்பு ஒரு பொசிஷனில் நல்லா அந்த விரிப்பு நமக்கு நல்லா இருந்தானே, அதுதான் ஒரு உதாரணம். இந்த பூமியில் அல்லாஹ் தஆலா நமக்கு வசதிகளை செய்து கொடுத்தது எப்படின்னு கேட்டால் ஒரு விரிப்பை போல் ஆக்கியிருக்கிறான். நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் வசதியாக இருக்குது. இந்த மாதிரி வசதிகள் இல்லாமல் அப்படியே பூமியை சுற்றி குலுங்கி அப்படியே இருந்துச்சு, அப்படியே எங்கே பார்த்தாலும் மேடு பள்ளம், அப்படியே இப்படி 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 இருந்தா எப்படி இருக்கும்? இந்த சில ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னமோ ரைட் சொல்லுவாங்களே, அப்படியே ஏறி இறங்கி எப்படி இப்படி குதிச்சு தூக்கி வாரி தூக்கி போட்டு ஒன்றும் இல்லை. பஸ்ஸில் நம்ம போகக்கூடிய பஸ்ஸில் கடைசி சீட்டில் உட்காந்துட்டோம் மாட்டிக்கிட்டோம்னா ரோடும் சரியில்லைன்னா அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? டங்கு டிங்கு டங்கு டிங்குன்னு குதுக்கு குலுக்கு குலுக்கு மேலே போய் திடீர்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்து அப்படி போய் தலை மேலே இடிச்சு தலையை அடி வாங்கி அப்படி கழுத்தில் அடி வாங்கி இப்படி அப்படி அப்படி இப்படி இருந்த ஒரு பஸ்ஸில் கூட நம்மளால் போக முடியல. இப்போ பூமியே அப்படி இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பார்த்தா நம்ம எப்படி இருப்போம் நம்முடைய நிலைமை. இப்படி வகுப்புல உட்காந்து பாடம் நடத்த முடியுமா? பாடம் கேட்க முடியுமா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பூமி எவ்வளோ அந்த அமைதியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் பாருங்க. அதுவும் இல்லாம வானத்தையும் ஒரு பாதுகாக்கப்பட்ட கூரையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் தஆலா சூரா அல் அன்பியால 21வது சூராவுடைய 32வது ஆயத்தில் குறிப்பிடுவதை ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. வஜஅல்னா ஸமாஅ சக்ஃபன் மஹ்ஃபூதன். அல்லாஹ் தஆலா வானத்தை ஒரு பாதுகாக்கப்பட்ட கூரையாக ஆக்கியிருக்கிறான். ரொம்ப பாதுகாப்பா இருக்குது. வஹும் அன் ஆயாத்திஹா முஅரிதூன். ஆனாலும் இந்த மனிதர்கள் இருக்கிற அவர்கள் இந்த பேரண்டம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சான்றுகளை அத்தாட்சிகளை கவனிப்பதை இல்லை, புறக்கணித்து விட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இதான் அல்லாஹ் படைச்சிருக்கான், அவனுக்கு கீழ்ப்படியணும், அவனை தான் வணங்கணுங்கிற அறிவை அவங்க வளர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அல்லாஹ் அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா இவ்வளோ இந்த வானத்தையும் படைச்சு அதில் பாதுகாப்பு ஒரு கூரை போல ஆக்கியிருக்கிறார். ஒரு வீட்டுக்கு ஒரு கூரை இருந்தால், ஒரு ரூஃப் இருந்தால் தான் எப்படி ஒரு பாதுகாப்பை ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? நம்ம எல்லாரும் வீட்டுக்கு மேலே ஒன்றுமே இருக்காது அப்படின்னா தெருவில் இருக்கிற மாதிரி எல்லாம் மழை இறங்கும், வெயில் இறங்கும், பாதுகாப்பு இருக்காது. என்ன ஆகும்? திடீர்னு திருடன் வந்து குதிச்சிருவான் உள்ள, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவான். வெறும் சுவர் மட்டும்தான் இருக்குது, மேலே ஓப்பனாக இருக்குன்னா நம்முடைய வீடு எப்படி இருக்கும்? அப்போ பாதுகாப்பு இருக்காது. இப்போ இந்த வானமே நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. இந்த வானத்திலிருந்து அபாயங்களை தண்டனைகளை அல்லாஹ் இறக்குனா எல்லாரும் யாராவது வாழ முடியுமா நம்ம? சுப்ஹானல்லாஹ். வெயில கடுமையாக இறக்குனானா வாழ முடியுதா? வெக்க எப்படி இருக்கும்? உஷ்ணத்தில் எப்படி துடிப்போம்? மழையா இறக்குனா முழுக்க முழுக்க மழை தான் அப்படின்னா உலகம் என்ன ஆகும்? அப்போ அல்லாஹ் இந்த வானத்தில் நமக்கு பாதுகாப்பு வைத்திருக்கிறான். எந்த நேரத்தில் மழை வரணும், எவ்வளோ மழையை நமக்கு இறக்கணும், அதில் நன்மையான மழையை நம்ம அல்லாட்ட கேட்கணும். மழையை பார்த்தோன்னே அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, அல்லாஹ் இந்த மழையை பாதுகாக்கப்பட்ட ஒரு பயனளிக்கக்கூடிய நலன் அளிக்கக்கூடிய ஒரு மழையாக ஆக்குவாயன்னு துவா கேட்கணும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மை வைச்சிருக்கிறான். அப்போ வானம் ஒரு பாதுகாப்பாக தான் நமக்கு இருக்குது என்று அல்லாஹ் தஆலா சக்ஃபம் மஹ்ஃபூதா, அதாவது பாதுகாப்பட்ட கூரை என்று குர்ஆன்ல குறிப்பிடுறான் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் கூறியிருப்பதை போல வானம் பூமியில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பான கூரையாக இருக்கிறது. இன்னொரு ஆயத்தில் அல்லாஹு தஆலா மேலே உள்ள மேகத்திலிருந்து சுத்தமான தண்ணீரை அல்லாஹ் தான் இறக்கினான், அதில் உங்களுக்கு குடிக்கின்ற நீரும் அது இருக்குது, அதாவது ஷராப் குடிக்கலாம், அந்த தண்ணீரை குடிக்கிறீங்க. மேலும் அதிலிருந்து உங்கள் கால்நடைகளை நீங்கள் மேய்ப்பதற்கான புல் பூண்டுகளையும் அவன் முளைக்க வைக்கின்றான். அந்த தண்ணீர் மூலமாக புல் பூண்டுகள் முளைக்குது, கால்நடைகள் நம்முடைய ஆடு மாடு எல்லாம் மேய்ந்து தனக்கு தேவையான ரிசுக்கை எடுத்துக்கொள்ளுது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். மதஅ லக்கும் வலி அன்ஆமிக்கும், இன்னும் உங்களுடைய கால்நடைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் வாழ்வாதார பொருட்களை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். உங்களுக்கு தேவையான மதாஅன், அதாவது தேவையான வசதிகள், இதையெல்லாம் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று குர்ஆன்ல இன்னொரு இடத்துல குறிப்பிடுறான். சூரா 79வது சூறாவுடைய 33வது ஆயத்து. இதுக்கு முன்னாடி பார்த்த ஆயத்து 16வது சூறாவுடைய 10வது ஆயத்து. அப்போ இது எல்லாம் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற அருட்கொடைகள். இவ்வளோ அல்லாஹ் தஆலா நன்மைகள் நமக்கு செய்திருக்கிறான். ஆகவேதான் அவனுக்கு இணை ஏதுமில்லை. படைப்பதாக இருந்தாலும் உணவளிப்பதாக இருந்தாலும் நிர்வகிப்பதாக இருந்தாலும் எல்லாமே அவனுடைய கைவசம் இருக்கின்றன, அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். வணக்கத்தில் அவனுக்கு இணை துணை ஏற்படுத்த, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அவனுக்கு இணைகளை துணைகளை ஏற்படுத்தாதீர்கள் என்று குறிப்பிடுறாங்க. இன்னும் உங்களை உங்களுக்கு முன்னிருந்தோரை படைத்து பூமியை உங்களுக்கு விரிப்பாகவும் வானத்தை முகடாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்கி வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்து அதன் மூலம் விளைபொருட்களை எல்லாம் உருவாக்கி உங்களுக்கு தேவையான காய்கறிகள், கனிகள், பருப்புகள், தானியங்கள், விதைகள் என்னென்னவோ எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு நீங்கள் இணைகளை ஏற்படுத்தலாமா? ஷிர்கு வைக்கலாமா? கூடாதே. அல்லாஹ்வை வணங்குவது போல அவர்களை வணங்கவோ அல்லது மற்றதை அல்லாஹ்வை நேசிப்பது மற்றதை நேசிக்கவோ நீங்கள் செய்யாதீர்கள். அப்படி செய்தீங்கன்னா இணை வைக்கிறது. வணங்கவும் கூடாது, நேசிப்பதில் கூட அல்லாஹ்வுக்கு இணையாக வேற எதையும் நேசிக்க கூடாது. அவ்வாறு செய்வது அறிவுக்கும் பொருத்தமில்லை, மார்க்கத்திற்கும் பொருத்தமில்லை.
நம்முடைய அறிவுக்கும் எதிரானது, தீனுக்கும் எதிரானது. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா கூட ஒருத்தன் இதெல்லாம் தப்புன்னு நினைக்கலாம், புரிஞ்சுக்குவான். எப்படி நம்ம இதெல்லாம் அல்லாஹ் பண்ணியிருக்கிறான், அல்லாஹ் தான் நமக்கு கொடுக்குறான் அப்படிங்கும்போது எப்படி நம்ம மற்றதை வணங்குறது நியாயமாக இருக்க முடியும் அப்படின்னு ஒருத்தன் அவனுக்கு இருக்கிற அறிவை கொண்டு சிந்திச்சாலே புரியும். அல்லாஹ் தஆலா தீனையும் இறக்கி நமக்கு வேதத்தின் மூலமாகவும் இதை தெளிவுபடுத்தியிருக்கிறான்.